சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய உள்துறை அமைச்சரே வந்து பாத்தீங்கன்னா மத பிரச்சாரத்தை இப்ப கையில எடுக்கலாமா? இப்ப மதுரையில மாநாடு எதுக்கு நடத்த வேண்டியது இருக்கு? அதோட உள்நோக்கம் என்ன? இதனால வந்து மக்களுடைய அமைதிக்கு வந்து குந்தகம் விளைவிக்காதா? இதெல்லாம் யாரு கேட்டிருக்காங்க அப்படின்னா திக கழகத்துடைய பொதுச் செயலாளரான ஆசிரியர் வீரமணி கேட்டிருக்காரு. இதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. வர ஜூன் 22ஆம் தேதி மதுரையில இந்து முன்னணி சார்பாக பிரம்மாண்டமான முருகர் மாநாடு ஒண்ணு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 5 லட்சம் முருக பக்தர்கள் இதுல கலந்துகிட்டு ஒரே சமயத்துல கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம கரெக்டா இது வந்து மதுரையில இருக்கக்கூடிய அம்மா திடல்ல 3 மணிக்கு சரியா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த இடத்தோட அளவு மட்டும் 110 ஏக்கர் இருக்கும் அப்படின்றத இந்து முன்னணியே சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த விவகாரத்தை வச்சு எதிர்கட்சியினர் செய்யக்கூடிய கதறல்களை தான் நம்ம தொடர்ந்து பாக்குறோம். ஏன்னா நம்ம வீடியோட இன்ட்ரோலயே பார்த்தோம், திக கழகத்தோட வீரமணி அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. ரொம்ப சூப்பரான ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. அந்த அறிக்கை என்னன்றதை நம்ம பார்ப்போம். கடந்த பிப்ரவரி மாசம் பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துல ஒரு விவகாரம் நடக்குது. அது வந்து திருப்பரங்குன்றம் மலை கிடையாது, சிக்கிந்தர் மலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவகாரம் நடக்குது. இதுக்கு இந்து முன்னணி சார்பாக வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அங்க நிறைய பக்தர்கள் வந்து கூடியிருந்தாங்க. சோ இது வந்து சிக்கிந்தர் மலை அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவின் கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய எம்பியான நவாஸ்கனி அவர்கள் தான் அதை சொல்லியிருந்தாங்க. இப்போ திக கழகத்தை சேர்ந்த பொதுச் செயலாளரான வீரமணி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, திட்டமிட்டு ஒரு பொய்யை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. சிக்கிந்தர் மலைன்னு சொல்லவே இல்லை, அப்படி ஒரு விஷயமே நடக்கல, இதை கொண்டு பரப்புறாங்க. அப்ப பரப்புனது யாரு, நவாஸ்கனின்னு அப்படின்னு சொல்ல வராரா அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன் வந்து இவ்வளவு பதட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் சென்ற வாரம் மதுரை வந்திருந்த போது அவசியம் அனைவரும் வந்து இந்த இடத்துல கலந்துக்கணும், எப்படி இவங்க முருகர் மலையை வந்து சிக்கிந்தர் மலைன்னு சொல்லலாம் அப்படின்ற இடத்த ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்தாரு.
इनको अपनी ताकत का परिचय कराइए, भक्तों की ताकत का परिचय कराइए।
அதோடைய தாக்கமாக தான் கி வீரமணி அவர்கள் இந்த மாதிரியான அறிக்கையெல்லாம் எழுதிட்டு இருக்காரு. சட்டம் ஒழுங்கு என்ன ஆறுது, கொரோனா பரவுற காலத்துல இப்படி எல்லாம் பண்ணலாமா, எப்படி நீங்க திட்டம் போட்டு திருப்பரங்குன்றத்தை வந்து பிரச்சனையை மத கலவரத்தை தூண்டும் வகையில பண்ணீங்களோ அதே மாதிரிதான் நீங்க வந்து இந்த முருகர் மாநாட்டையும் வந்து ஏற்பாடு பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு RSS Sangh Parivar கும்பலால வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு இந்த கி வீரமணி அவர்களுக்கு நம்ம ஒரு விஷயத்தை நினைவுபடுத்த வேண்டியது இருக்கு. கடந்த 2020 வந்து பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிறது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் வந்து ரொம்பவுமே போற்றி வணங்கக்கூடிய ஒரு விஷயம். அதை வந்து கொச்சைப்படுத்த வகையில வந்து பாத்தீங்கன்னா 2020 கருப்பர் கூட்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அல்லது ஒரு யூடியூப் சேனல் இவங்க வந்து ரொம்ப ஒரு கொச்சையா வந்து ஒரு கருத்தை வந்து வெளியிடுறாங்க. அதாவது வந்து கந்தசஷ்டி கவசத்தை இவ்வளவு கேவலமா பேச முடியுமா அப்படின்ற மாதிரி. அது கந்தசஷ்டி கவசம் மட்டும் கிடையாது, நீங்க அந்த சேனலை முன்னாடி பாத்திருந்தீங்க 2020 பாத்திருந்தீங்கன்னா எல்லா கடவுளை பத்தியும் இவங்க அசிங்கமா தான் பேசியிருப்பாங்க. கேட்டா நாங்க நாத்திகவாதிகள், நாங்க வந்து கடவுளை கும்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப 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 மலிவான வார்த்தைகள், கொச்சையான வார்த்தைகள். அப்போ இப்ப பேசக்கூடிய வீரமணி அவர்கள் மத அரசியலை பத்தி பேசுறாரு இல்லையா? அப்போ ஒரு சார்பினர் மட்டும் அசிங்கப்பட்டா பரவாயில்லையா, அவங்க மனசு புண்பட்டா பரவாயில்லையா, அந்த கடவுளை கேவலப்படுத்தினா பரவாயில்லையா? இந்த விஷயம் பாத்தீங்கன்னா ரொம்பவுமே கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு அந்த 2020 டைம்ல. சோ கிட்டத்தட்ட அந்த ஆட்களை வந்து அந்த யூடியூப் சேனலை தூக்கி விட்டு அந்த ஆட்களை தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து அந்த சுரேந்திரன் அப்படிங்கிற நபர் பாத்தீங்கன்னா திரும்ப எங்க போய் சேர்ந்தாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு எங்க வாய்ப்பு கிடைச்சதுன்னு எல்லாருக்கும் தெரியும். சோ திட்டமிட்டே திமுகவும் திமுகவை சார்ந்த திராவிட கழகமும் வந்து ஒரு மதத்தை அட்டாக் பண்ற வேலையை எப்போதுமே செய்வாங்க. இதுல வேற அந்த அறிக்கையில சொல்லியிருக்காரு, என்ன திடீர்னு முருக பக்தர்களா மாறுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்க யாரும் திடீர்னு முருக பக்தர்களா ஆன மாதிரி தெரியல. ஏன்னா இந்து முன்னணி எப்போதுமே வந்து இந்து தெய்வங்களை பாதுகாக்கணும், இந்து கோவில்களை பாதுகாக்கணும், நம்மளுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்கணும்ன்ற விஷயத்தை தான் முன்னெடுக்கிறாங்க. அவங்க ஒன்னும் குபீர்னு வந்து முருக பக்தர்களா மாறல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதே மாதிரியான ஒரு மாநாட்டை வந்து ஏற்கனவே சேகர் பாபு அவர்களும் செஞ்சிருந்தாங்க. இதை வந்து வீரமணி அவர்கள் மறந்துட்டாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா வந்து இந்து அறநிலைத்துறை அப்படிங்கிறது வந்து வெறும் நிர்வாகம் செய்யக்கூடிய துறையாக மட்டும்தான் பார்க்கப்படுது. ஆனா அவங்க வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து நடத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த அறநிலைத்துறையோட விதிமுறைகள். ஆனா அதையும் மீறி பாத்தீங்கன்னா நாங்களும் வந்து முருக பக்த மாநாடுலாம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நடத்தியிருந்தாரு. சரி, யார் நடத்தினா என்ன, கடவுளுக்காக தானே பண்றோம். ஆனா இங்க இந்து முன்னணியோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது RSS போன்ற அமைப்புகளோ செய்யும் பொழுது மட்டும் நீங்க வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடாது, அதுவும் அந்த கொரோனா பரவல காலத்துல இப்படி எல்லாம் பண்றீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேக்குறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ நீங்க தொடர்ந்து வந்து எல்லா அரசியல் கட்சியும், அதாவது திமுகல இருந்து பாத்தீங்கன்னா எல்லா மாவட்டத்திலயும் கூட்டங்கள் போடதான் செய்யறாங்க. முந்தானத்தெல்லாம் பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள்ல வந்து பேரணி எல்லாம் நடத்தியிருந்தாங்க. ஏன் வீரமணி அவர்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்களை பார்த்து கேட்கல, நீங்க எல்லாம் கொரோனா பரவல இப்படிலாம் பண்றீங்களே, கொரோனா பரவிட்டு இருக்கே அப்படின்னு ஏன் கேட்க மாட்டேங்கிறாரு? ஏன்னா இவங்களோட உள்நோக்கமானது இந்த மாநாடு சரியா நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி, இதோட சேர்த்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வழக்கமாதான் சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த மாதிரி மதுரையில மாநாடு நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்கு தொடுத்திருந்ததா சொல்லியிருக்காரு. இதுக்கு மதுரை நகர் வடக்கு காவல் உதவி ஆணையர் வந்து சில செய்முறைகள் சொல்லியிருக்காங்க, எப்படி வந்து இந்த மாநாட்டை நடத்தணும் அப்படின்ற ஒரு 52 செய்முறைகளை சொல்லியிருக்காங்க. இந்த விதிக்குட்பட்டு தான் நீங்க வந்து மாநாட்டை நடத்தணும் அப்படின்னு. இது நார்மலா எந்த ஒரு மாநாடு நடத்தினாலும் செய்யக்கூடிய புரோட்டோகால்ஸ் தான். இதுக்கு ஏன் வீரமணி அவர்கள் வந்து தடுத்துட்டாங்க, வச்சுட்டாங்க, கண்டிஷன்ஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாருன்னு தெரியல. பொதுவா இதுக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டியில விஜய் அவர்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டம் போட்டாரு. அதுக்கு என்ன மாதிரியான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்தாங்க, எவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லியிருந்தாங்க அப்படின்றது நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதை எடுத்து நிறைய செய்தி நிறுவனங்களை வந்து விவாத பொருளாக்குனாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 லட்சம் பக்தர்கள் கூடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. யூஸ்வலான புரோட்டோகால் தான். அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் வசதி செய்து தரப்பட்டிருக்கா, நிறைய எக்ஸிட் டிவிஷன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணிருக்காங்களா, குழந்தைங்க வருவாங்க, தாய்மார்கள் வருவாங்க, அவங்களுக்கு தேவையான வசதிகள், தண்ணீர் வசதி இருக்கா, அவங்களுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கிரியேட் ஆயிருக்கா, வெஹிக்கிள் பார்க்கிங் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறது வந்து இது எல்லா மாநாட்டுக்குமே பொதுவாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதை ஏன் வந்து வீரமணி அவர்கள் கோட் பண்ணி சொல்றாங்க அப்படின்னு தெரியல. இவர் மட்டும் தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா சேகர் பாபு அவர்களும் பாத்தீங்கன்னா சொல்றாரு இது வந்து சங்கிகளோட மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு.
அது முழுக்க முழுக்க சங்கிகள் நடத்துகின்ற மாநாடு, அது அரசியல் மாநாடு.
ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சேகர் பாபு அவர்கள் வந்து மாநாடு நடத்தியிருந்தாரு போன வருஷம். அது வந்து இந்து அறநிலைத்துறை சார்பாக நடத்தியிருந்தாரு. அப்ப வந்து பக்தியோட தான் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்றது அவர் சொல்றாரு. அதே மாதிரிதான் இந்து முன்னணியும் வந்து ஒவ்வொரு 5 வருடத்துக்கு ஒரு தடவை வந்து அவங்க வந்து ஒரு மாநாடு நடத்துறது அப்படிங்கிறது வழக்கம். நாமளுமே வந்து இந்து முன்னணியை சேர்ந்த இளங்கோவன் அவர்களை நேர்காணல் எடுத்திருந்தோம். அதுல அவங்க தெளிவாவே சொல்றாங்க, ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்க நடத்துவோம். அது மாதிரி நாங்க 2015 நடத்தினோம். அதுக்கப்புறம் 20ல நடத்த வேண்டியது கொரோனா காலம் அப்படின்றதுனால எங்களால நடத்த முடியல. அதோடைய தொடர்ச்சியாகத்தான் நாங்க வந்து 2023லயே ப்ரிப்பரேஷன் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மதுரை அப்படிங்கிறது நாங்க 23லயே திட்டமிட்டுட்டோம். அதோடைய எக்ஸிகியூஷன் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. இதை ரொம்ப பெரிய அளவுல பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அறுபடை கோவில்களை வந்து மாதிரியாக செஞ்சு வந்து இந்த அம்மா திடல்ல வந்து எக்ஸிபிட் பண்ணிருக்காங்க. நீங்க அறுபடை முருகன் கோவிலுக்கு போய் முருகனை தரிசித்தா அவர் எந்த கோலத்துல என்ன மாதிரி இருப்பாரோ அதை அப்படியே ரெப்ளிகாவா பண்ணி இங்க நேற்றைக்கு 16ஆம் தேதி வந்து இந்த இடத்துல வந்து நிறுவி இருக்காங்க. காலையிலயும் மாலையிலயும் இங்க பூஜைகளானது நடக்குது. இதையுமே வீரமணி அவர்கள் சொல்லியிருந்தாங்க, பூஜை புலஸ்காரம் எல்லாம் பண்றாங்க, மக்களை ஏமாத்த பாக்குறாங்க, திசை திருப்ப பாக்குறாங்க. எல்லா பக்தர்களுமே பக்தியோட தான் சாமியை போய் கும்பிடுவாங்க. அவங்க அவங்களுக்கு தெரியும் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு. இதுக்காக தொடர்ந்து வந்து எதிர்கட்சியினர் ஏன் இப்படி பதறிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. இதுல நம்ம இன்னொரு விஷயமும் பார்க்கணும். ஏன்னா இந்து முன்னணி வந்து இதை ஒரு அரசியல் மாநாடாக கொண்டு போற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வெறும் RSS மற்றும் பாஜகவினர் மட்டும்தான் கூப்பிட்டு இருக்காங்களா, இந்துத்துவ கட்சிகளை மட்டும்தான் கூப்பிட்டு இருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. மற்ற கட்சியினருமே அவங்க கூப்பிட்டு இருக்காங்க. சீமான் அவர்களாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், அல்லது திருமாவளவனாக இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க கட்சியிலே இருக்கக்கூடிய ஏவா வேலு அவர்கள் திமுகல அவருக்குமே அழைப்பு விடுத்திருக்காங்க. சோ இது வந்து எல்லாரும் சேர்ந்து முருகனை போற்றக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் நடக்க போகுது. ஆனா வந்து ஏன் தொடர்ந்து வந்து இதற்கான சாயம் பூசுறாங்க? ஏன்னா வந்து இந்த மாதிரி 5 லட்சம் பக்தர்கள் ஒரே இடத்துல கூடி பாராயணம் பண்ணும் பொழுது ஒரு கன்சாலிடேஷன் நடந்துரும் அப்படின்ற பயம். ஏன்னா வர இருக்கக்கூடிய 2026 தேர்தல் களம் அப்படிங்கிறது பயங்கரமா சூடு பிடிக்குது. ஒவ்வொரு பக்கமும் கூட்டணி விவகாரங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு கூட்டணியிலும் பாத்தீங்கன்னா பயங்கர பிரச்சனை ஓடிட்டு இருக்கு இந்த சமயத்துல. ஏன்னா வந்து இப்ப சமீபமா வந்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்த பிறகு இந்த மாதிரியான ஒரு மாநாடு நடக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு இந்து கன்சாலிடேஷன் அப்படிங்கிறது நடக்கும், ஓட் டிரான்ஸ்பர் அப்படின்றது நடக்கும். ஏன்னா கடந்த 4.5 வருஷமா வந்து திமுக அரசு மேல இருக்கக்கூடிய அதிருப்தி அப்படிங்கிறது எப்படியும் இந்த எலெக்ஷன்ல பிரதிபலிக்கும். அப்ப இந்த மாதிரியான கன்சாலிடேஷன்ஸ் எங்கும் நடக்கக்கூடாது. அதுவும் முக்கியமா தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு எதிர்ப்பு அலை இருக்கு. எப்போதுமே மதுரை வந்து அழகிரி அவர்களோட கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு திமுக பீரியட்ல. சோ அவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்கோப் அங்க இல்லை அப்படின்றத அவங்க ஃபீல் பண்றாங்க. ஆனா வந்து அங்க இருக்கக்கூடிய சமூகங்களை எல்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய சக்தியா வந்து முன்னாடியில இருந்தே AIADMK இருந்திருக்காங்க. பாஜகவுமே அங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா அவங்களோட ஓட்ஸை வந்து கன்சோலேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நம்ம 2024 தேர்தலையே நம்ம பார்த்தோம். அதுலயே குறிப்பா நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து தென் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவரை வந்து பாஜகவினோட மாநில தலைவராக போட்ட பிறகு அங்க கன்சாலிடேஷன் ஆனது நடக்கக்கூட சான்சஸ் இருக்கு. அதனாலதான் திமுகவும் வந்து அங்க ஒரு மாநாடு போட்டு ஸ்டாலின் அவர்கள் அங்க போய் ஸ்பீச் எல்லாம் கொடுத்தாரு. அதை நம்ம எல்லாம் பார்த்தோம். எது எப்படியோ இந்த மதுரை முருகர் மாநாடு அப்படிங்கிறது வந்து எப்படியோ நிறைய பக்தர்கள் இதுல கலந்துப்பாங்க. ஏன்னா வந்து நம்ம திருப்பரங்குன்ற விவகாரத்தையே நம்ம பார்த்தோம். அங்க வந்து நிறைய தடைகள் இருந்தாலும் கடைசி நிமிஷத்துல நிறைய பக்தர்கள் அங்க கூடியிருந்தாங்க. இது வந்து ஒரு உணர்வுங்க. நீங்க எப்போதுமே ஒரு விஷயத்த எப்போதுமே தொடர்ந்து நீங்க இந்துக்களை புண்படுத்திட்டே இருக்கீங்க அப்படின்னும் பொழுது ஆட்டோமேட்டிக்காவே அந்த கன்சாலிடேஷன் அப்படிங்கிறது நடக்கும். இன்னைக்கு நம்ம குடும்பத்துல நம்ம வீட்டுல எல்லோருமே வந்து நம்ம வந்து முருகப்பெருமானை வணங்கக்கூடியவர்கள். அதனால வந்து சில விஷயங்களை கொச்சையா பேசுறதா இருக்கட்டும், ஒரு மதத்தினரை அட்டாக் பண்றதா இருக்கட்டும், எப்போதும் வந்து சொல்றாங்க இல்லையா, இந்து மதத்துலதான் இப்படி எல்லாம் பண்றாங்க. உண்மையிலே பாத்தீங்கன்னா ரொம்ப மத சார்பின்மையோட நடந்துக்கிறது, பெருந்தன்மையோட நடந்துக்கிறது வந்து இந்துக்கள் தான். ஏன்னா வந்து அவங்க கடவுளை அவங்க பேசும்போது யாரோ ஒருத்தர் பேசுனதுக்கு பொதுப்படையா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையானது இந்துக்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா எனக்குமே மாற்று மதத்துல நிறைய நண்பர்கள் இருந்தாலும் நம்ம போய் அவங்க கிட்ட போய் வெம்படியா இந்த மாதிரியான விஷயங்களை பேச மாட்டோம். சாதாரண ஒரு பொதுமக்கள் எப்படி நடந்துப்பாங்க அப்படின்னா, எதுக்குப்பா எதுக்குப்பா நமக்கு அப்படின்னு. ஆனா நீங்க தொடர்ந்து அவங்கள அடிச்சுட்டே இருக்கீங்க, தொடர்ந்து கொச்சையா பேசிட்டே இருக்கீங்க, இது அரசியல் சாயம் பூசணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்துக்களோட ஒற்றுமைய உங்களால வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒன்ஸ் கன்சாலிடேட் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்கள பிரேக் பண்றது வந்து அவ்வளவு சாத்தியமே கிடையாது. அந்த கன்சாலிடேஷன் நடக்கும். இந்த முருகர் மாநாடு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா இருக்கும் 2026 எலெக்ஷனுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த முருகர் மாநாட்டுக்கு நிறைய பேர் குடும்பங்களாகவும் மகளிராகவும் வந்து அந்த கந்த சஷ்டியை பாராயணம் பண்றதை நம்ம பார்க்க போறோம். நிறைய நிகழ்வுகளும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எந்த வினை ஆனாலும் கந்தனருள் இருந்தால் வந்த வழி ஓடும் அப்படின்னு சொல்லுக்கேற்ப இந்த முருக பக்த மாநாடுக்கு அவசியம் எல்லாரும் போய் கலந்துக்கோங்க. இது வந்து அரசியல் அதெல்லாம் தாண்டி நம்மளுடைய பக்தியை வெளிக்கொண்டு வர, நம்மளுடைய விருப்பத்தை நம்மளோட முருகனுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து பாராயணம் பண்ணக்கூடிய நிகழ்வானது அங்க நடக்க போகுது. சோ இந்த முருக பக்தர் மாநாடு வந்து ரொம்ப சிறப்பா நடக்க நம்மளும் வாழ்த்துவோம். வேறொரு காணொலியில மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.